ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது 545வது ஸ்லோகம். சோனாஸ்மனம் தவ ஹரினு மணிரஸ்மி பின்னம் பாலாதபம் பலிவிமர்தன பாதரக்ஷே ஸ்யாமீகிருதம் சுக சகுந்தகண பிரவேசாத் சங்கே சதாம் கிமபி சாலிவனம் விபக்கம். சோனாஸ்மனம் தவ ஹரினு மணிரஸ்மி பின்னம் பாலாதபம் பலிவிமர்தன பாதரக்ஷே ஸ்யாமீகிருதம் சுக சகுந்த கண பிரவேசாத் சங்கே சதாம் கிமபி சாலிவனம் விபக்கம். வித்தியாசமாக ஸ்லோகம் இது, அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. அப்படி இருக்குது. பலி விமர்தன பாதரக்ஷே, மகாபலி சக்கரவர்த்தியின் கர்வத்தை அழித்த திருவிக்கிரமனின் பாதரக்ஷையன்னு கூப்பிடுறார் விசேஷமாக. பலி விமர்தன பாதரக்ஷே தவ சோனாஸ்மனாம், உன்னுடைய மாணிக்க கற்களின் சிவப்பு வண்ண ஒளிக்கதிர்களும் தொத்து சோனாஸ்மனாம். அதுக்கப்புறம் ஹரீன் மணிரஸ்மி பின்னம், மரகத கற்களின் பச்சை வண்ண ஒளிக்கதிர்களும் சேர்ந்து பாலாதபம் இளஞ்சூரியனை சங்கே நினைவு கூற வைக்கின்றன. விடியற்கால இப்படி இருக்கான். இப்படி மாணிக்க கற்களின் சிவப்பு வண்ணமும் மரகத கற்களின் பச்சை வண்ணமும் கலந்து ஒரு காட்சி. அது பாதுகையிலேருந்து தெரிகிறது. அதை பார்க்குறதுக்கு விடியற்காலை சூரியன், இளஞ்சூரியன், பாலா தபம், பாலான்னா சின்ன, தப்பம்னா சூடு தருகின்ற சூரியன். சங்கே நான் அப்படி யோஜனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். சங்கேனா சந்தேகிக்கிறேன்னு சாதாரண அர்த்தம். மேற்கொண்டு பேசுகிறார். சதாம் சந்நியாசிகளால் பராமரிக்கப்படும் கிமபி ஏதோ ஒரு விபக்கம் நன்றாக செழிப்பாக வளர்ந்து முதிர்ந்த சாலிவனம் நெல்வயலில் சுக சகுந்த கண பிரவேசாத்து மிக பெரிய கிளிப்பறவைகள் பறந்து வந்து பயிர்களை மேய அமர்ந்திருக்கின்றன. அது பெரிய வயல், அது நெல் வயல். அதில் சுகன்னா கிளி, சகுந்தனா கொஞ்சம் பெரிய பெரிய பறவை போல் இருக்குது. கணனா அது ஒரு கூட்டம், பிரவேசாத்து நுழைந்து, எதுக்கோ வந்து பயிர்களை மேய அமர்ந்து. இங்கே பிரவேசாத்துன்னா நுழைந்து ஒண்டி தான் இருக்குது, ஆனால் நம்ம சேர்த்துக்கிறோம் மேய அமர்ந்து. சுவாமி கிருதம் கரும்பச்சை வண்ணத்தை சேர்ப்பது போலும் சேர்ப்பது சங்கே போலும் இருக்கிறது. இந்த முதல்ல பார்த்தது சூரியன், உதய சூரியன் மாதிரி இருக்குன்னு சொன்னார். அது இன்னொரு சீனும் இருக்குது, நம்மளால் கற்பனை பண்ணிக்க முடியுமா? அது என்னன்னா, இந்த சதாம்னா சன்னியாசிகளால் பராமரிக்கப்படுகின்ற நன்கு முதிர்ந்த நெற்கதிர்களில் கிளிக்கூட்டம் வந்து அமர்ந்திருக்கிறது. அது ஒரு பச்சை, அது முதிர்ந்த வயல் வந்து ஒரு ரெட்டு கலரில் ஒரு சாயங்கால கலர் வச்சுக்கலாம். சாதாரணமாக சாயங்கால கலர்னு தான் ஆழ்வார்கள் சொல்லுவார்கள். ஒருவேளை இது சாயங்காலத்தை சொல்கிறதோ என்னமோ. முதல்ல சொன்னது கார்த்தாலையும் இந்த சொல்கிறது சாயங்காலத்தையும் சொல்கிறதோ அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் இந்த மரகதக்கல்லினுடைய பச்சையும் அதுக்கப்புறம் நம்ம மரகதக்கல்லினுடைய பச்சையும் அதுக்கப்புறம் இந்த மாணிக்க கற்களுடைய சிவப்பும் சேர்ந்து இது மாதிரியான காட்சியை தருகிறதுன்னு சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். சோனாஸ்மனம் சோனாஸ்மனாம் தவ ஹரீன் மணிரஸ்மி பின்னம் பாலாதபம் பலிவிமர்தன பாதரக்ஷே சாமீகிருதம் சுக சகுந்தகண பிரவேசாத் சங்கே சதாம் கிமபி சாலீவனம் விபக்கம். சாலீவனம் அப்படின்னா நெல் வயல். ஸ்ரீமதே ராமானுஜ.